அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel.
இந்த பதிவில் கன்னி ராசிக்கான மாசி மாத ராசி பலனை விரிவாக காணலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாசி மாதம் கன்னி ராசி பலன். முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் வேலை, சேவை, உறவுகள் மற்றும் உடல் நலம் ஆகிய துறைகளில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் மகர ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் ஐந்தாம் ஸ்தானம் செயல்படும். இதனால் கல்வி, புத்திசாலித்தனம், படைப்பாற்றல், குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள் முக்கியம் பெறும். மாதத்தின் நடுப்பகுதியில் சூரியன் கும்ப ராசிக்கு பெயர்வதால் ஆறாம் ஸ்தானம் வலுப்பெற்று வேலை, கடன், எதிரிகள், உடல் நலம் போன்ற விஷயங்களில் கவனம் தேவைப்படும். குரு ரிஷபராசியில் ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருப்பதால் அதிர்ஷ்டம், உயர்கல்வி, தந்தை ஆதரவு, ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். சனி மீன ராசியில் ஏழாம் ஸ்தானத்தில் இருப்பதால் உறவுகள், திருமணம், கூட்டாண்மைகள் சோதனைக்கு உட்படலாம். ராகு கேது நிலை பணம் மற்றும் குடும்ப பொறுப்புகளில் சிந்தனையை அதிகரிக்கும். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. மாசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களின் மனநிலை மிகுந்த சிந்தனை மற்றும் பகுப்பாய்வு நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் இயல்பாகவே ஒழுங்கு, திட்டமிடல், குறை கண்டறிதல் ஆகியவற்றில் திறமையானவர். இந்த மாதம் அந்த குணம் அதிகரிக்கும். சில நேரங்களில் தேவையற்ற கவலைகள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் குரு ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருப்பதால் நேர்மறை சிந்தனை, ஆன்மீக ஆர்வம் மற்றும் வாழ்க்கை நோக்கில் தெளிவு கிடைக்கும். தன்னம்பிக்கை மெதுவாக உயர்வதை உணர்வீர்கள். தியானம், யோகா, ஜபம் போன்றவை மன அமைதியை அதிகரிக்கும். பிறருக்கு சேவை செய்வது, அறிவை பகிர்வது உங்களுக்கு உள்ளார்ந்த திருப்தியை தரும். தேவையற்ற பெர்ஃபெக்ஷனிசமை குறைத்தால் தனிப்பட்ட வளர்ச்சி வேகமாகும். தொழில் மற்றும் வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக வேலைச்சுமை அதிகரிக்கும் காலமாக இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் ஆறாம் ஸ்தானத்தில் இருப்பதால் போட்டி, வேலை அழுத்தம், காலக்கெடு போன்றவை அதிகரிக்கும். ஆனால் உங்கள் உழைப்பு, கவனமான செயல்பாடு காரணமாக எதிரிகளை வெல்ல முடியும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை கவனிப்பார்கள். குரு ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருப்பதால் உயர்கல்வி, பயிற்சி, வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். சனி ஏழாம் ஸ்தானத்தில் இருப்பதால் வியாபார கூட்டாண்மைகளில் மெதுவான முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் அவசரம் வேண்டாம். பொறுமையும் திட்டமிடலும் இந்த மாதத்தில் தொழில் வெற்றிக்கு முக்கியம். பணம் மற்றும் நிதிநிலை. மாசி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களின் நிதிநிலை சீரானதாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வேலை சார்ந்த செலவுகள், மருத்துவ செலவுகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றில் பணம் செலவாகலாம். குரு ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருப்பதால் தந்தை அல்லது மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலம் சிறிய நிதி வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் சனி தாக்கம் காரணமாக பெரிய லாபம் தாமதமாக வரும். முதலீடுகளில் பாதுகாப்பான வழிகளை தேர்வு செய்வது நல்லது.
கடன் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. தேவையற்ற கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். செலவுகளை திட்டமிட்டு நிர்வகித்தால் இந்த மாதம் நிதி நிலையாக நிலைத்திருக்கும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். இந்த மாசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆறாம் ஸ்தானம் செயல்படுவதால் உடல் பிரச்சனைகள் சிறிது அதிகரிக்கலாம். ஜீரண கோளாறு, குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் அலர்ஜி, நரம்பு சோர்வு போன்றவை ஏற்படலாம். மன அழுத்தம் உடல் சோர்வாக மாற வாய்ப்புள்ளது. ஒழுங்கான உணவு பழக்கம், நேரத்திற்கு உணவு, அதிக நார்சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கொள்வது நல்லது. அதிகமாக கவலைப்படுவதை தவிர்த்து தியானம், சுவாச பயிற்சி, மென்மையான யோகா செய்வது ஆரோக்கியத்திற்கு உதவும். சிறிய அறிகுறிகளையும் அலட்சியம் செய்யாமல் கவனித்தால் பெரிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. மாசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சோதனை நிறைந்ததாக இருக்கலாம். சனி ஏழாம் ஸ்தானத்தில் இருப்பதால் துணையுடன் கருத்து வேறுபாடுகள், தாமதங்கள், பொறுப்புகள் அதிகரிக்கலாம். உங்கள் அதிகமான விமர்சன போக்கு உறவுகளில் இடையூறாக மாறலாம். பொறுமை மற்றும் புரிதல் அவசியம். வேலை அல்லது உடல் நல காரணமாக குடும்பத்திற்கு நேரம் குறையலாம். திருமணமாகாதவர்களுக்கு வரன்கள் வர வாய்ப்புள்ளது, ஆனால் முடிவு தள்ளி போகலாம். காதல் உறவுகளில் நடைமுறை அணுகுமுறை தேவை. திறந்த உரையாடல் மற்றும் மரியாதை இருந்தால் உறவுகள் மெதுவாக வலுப்பெறும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. மாசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்கள் புதன் பகவானின் அருளை பெறுவது மிகவும் நல்லது. புதன்கிழமைகளில் விஷ்ணு அல்லது கணபதி வழிபாடு செய்து துளசி அல்லது அருகம்புல் அர்ப்பணம் செய்யலாம். ஓம் புத்தாய நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது மனத்தெளிவு, புத்திசாலித்தனம் மற்றும் வேலை வெற்றியை தரும். பச்சை பயிறு, பச்சை துணி, புத்தகங்கள் தானம் செய்வது நல்ல பலன் தரும். தேவையற்ற விமர்சனம், பொய், மனக்குழப்பம் தவிர்ப்பது கிரக தோஷங்களை குறைக்கும். ஒழுக்கமான வாழ்க்கை முறை இந்த மாதம் உங்களுக்கு பாதுகாப்பாக அமையும். மொத்த சுருக்கம். மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிக்காரர்களுக்கு உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் பொறுமையை கற்றுத்தரும் காலமாக இருக்கும். தொழில் மற்றும் நிதியில் மெதுவான முன்னேற்றம், உடல் நலத்தில் கவனம், உறவுகளில் புரிதல் இருந்தால் இந்த மாதம் வாழ்க்கையில் நல்ல நிலைத்தன்மையை உருவாக்கும்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.